Hi guys, கிரிப்டோனா என்ன? கிரிப்டோ கரன்சின்னு சொன்ன உடனே அது ஒரு ஃபேக்கு, அது ஒரு ஸ்கேமு, அது ஒரு இல்லீகல் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
பட் அது வந்து ஒரு ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு, அது வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அது இன்வெஸ்ட் பண்ணா ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் தான் அதுவும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது
என்ன இது? ஆஹா.
எது உண்மை, இதுல எது பொய் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்க போறோம்.
மொத்தமா செஞ்சிட்டியா?
ஸோ இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிரிப்டோ கரன்சியை பத்தி ஃபுல்லா தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்துக்கும் எல்சியூ அப்படின்னா தெரியும், அதே எல்சிஎஸ்எஸ் அப்படின்னா தெரியுமா?
நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, அது உங்க கையில தான் இருக்கு. எல்லுங்கிறது லைக்கு, சிங்கிறது கமெண்ட். கமெண்ட் வந்து எப்படி போடுறது? நீங்க ஹாய், ஹலோ, எமோஜி இது எது வேணா போடலாம். நீங்க ஒவ்வொரு கமெண்ட் போடுறதுனால தான் இந்த மாதிரி பெஸ்டான வீடியோ
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்க
அல்லது இந்த மாதிரி வீடியோ நிறைய பேத்துக்கு ரீச் ஆகும். அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு அவங்க பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ
உனக்கு வாய் ஜாஸ்தி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இவ்வளோ தூரம் நான் பேசுனதுக்கு சாரி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
What is crypto currency? Crypto currency அப்படிங்கிறது அது ஒரு டிஜிட்டலாக இருக்கின்ற ஒரு கரன்சி தான். அதாவது ஒரு பணம், அந்த பணத்தை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ, சாதாரணமாக ஒரு பணத்தை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ, அந்த டிஜிட்டலாக இருக்க பணத்தையும் வச்சு நமக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்கன்னா உங்க நம்மளோட ருபீஸ் வந்து ஒரு ரூபா அப்படின்னா ஒரு சின்ன ஒரு காயின் இருக்கும். அந்த ஒரு காயினை வந்து நம்ம பார்த்து இது ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம தொட்டு உணரலாம். ஆனால் அந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது டிஜிட்டலாக இருக்கும். அதை நீங்கள் தொட முடியாது, பார்க்க முடியாது. அது ஜஸ்ட் ஒரு நம்பர் மாதிரி தான் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் வந்து இதோட இதோட வேல்யூ அது ஒரு ஃபிக்ஸடாக இருக்காது. அது வந்து ஏறும் இறங்கும், ஒரு நிலையற்ற தன்மையில தான் அது இருக்கும். ஸோ அந்த ஒரு கிரிப்டோ கரன்சிங்கிறது டிஜிட்டலாக இருக்கின்ற ஒரு மணி தான். அந்த மணியை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டூல் தான் இருக்குது. அந்த டூல் பேர் என்னன்னா பிளாக் செயின்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
What is blockchain? இந்த பிளாக் செயினுங்கிறது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு பேங்குக்கு போறீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் எல்லாமே ஒரு சர்வரில் ரெக்கார்ட் ஆகும். அதே மாதிரி தான் கிரிப்டோ கரன்சிக்கு பேங்க் இல்லைல்ல, அது வந்து இன்டர்நெட்டில் தான் ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. அதனால் பிளாக் செயினுங்கிறது ஒரு இன்டர்நெட்டில் ஒரு ரெக்கார்டிங் புக் மாதிரி, டிஜிட்டல் ரெக்கார்டிங் புக். அதில் வந்து அது ஒரு டிஜிட்டல் ரெக்கார்டிங் புக் மாதிரி பிளாக் செயின். அதில் வந்து நீங்கள் என்னென்ன யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணுற ஒரு டிஜிட்டல் புக் தான் அது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
சரி, உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க. இப்போ யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு அனுப்பணும்னா நீங்கள் இங்கே யூபிஐ வச்சு அனுப்ப போறீங்கன்னா ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஒரு மிடில் ஆப்பால் நீங்கள் அனுப்புவீங்க. கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் யாருக்காச்சும் நீங்கள் அனுப்புறீங்கன்னா மிடில் மேன் யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் இவங்களுக்கு தான் அனுப்ப போறீங்கன்னா அவங்களுக்கு உடனே போயிடும். இப்போ நான் வந்து இன்னும் இன்னொருத்தருங்க, என்னோட அண்ணன், என்னோட அப்பா, அவங்களுக்கு வந்து நான் அனுப்பணும்னா அவங்களுக்கு மட்டும் தான் அனுப்புவேன். அவங்களுக்கு நேராக போயிடும். எந்த ஒரு பேங்கு, எந்த ஒரு கவர்மெண்ட்டு எதுவுமே இதில் இருக்காது. இதுதான் இதோட மைனஸுன்னு சொல்லலாம், ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீ சொல்றது கரெக்டாக தானே இருக்கு, இது இதோட என்ன அட்வான்டேஜ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அது வந்து டீசென்ட்ரலைசேஷன் ஃப்ரீடம். அந்த டீசென்ட்ரலைசேஷன் ஃப்ரீடம்னா அது வந்து ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கும். எந்த ஒரு பேங்கோட பேங்கோட தலையீடு இருக்காது, எந்த ஒரு கவர்மெண்டோட தலையீடு இருக்காது. அதனால அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஃப்ரீடமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதோட சார்ஜஸும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் யாருக்காச்சும் கிரிப்டோ காயின் அனுப்புனாலும், உங்களுக்கு யாராச்சும் காயின் அனுப்புனாலும் அதுக்கான டிரான்சாக்ஷன் ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிப்டோ காயினில், கிரிப்டோ கரன்சியில் மிடில் மேனுங்கிறவன் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் யாருக்காச்சும் நீங்கள் யாருக்காச்சும் நீங்கள் பத்தாயிரம் ரூபா அனுப்பணும் அப்படின்னீங்கன்னா யூபிஐ இருக்குல்ல, ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலயமா நீங்கள் அனுப்புவீங்க. அதனால நடுவில் மிடில் மேன் இருப்பாங்க, அவங்க தனியாக ஒரு சார்ஜ்லாம் பண்ணுவாங்க. அதுவே கிரிப்டோ கரன்சியை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்பணும் அப்படின்னா அவருக்கு கரெக்டாக போயிடும். அதோட ஐடி பாஸ்வேர்டை கரெக்டாக இருந்துச்சுன்னா அவருக்கானது கரெக்டாக அவருக்கு போயிடும். அதே மாதிரி உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கானது கரெக்டாக வந்துடும். டிஜிட்டலாக இருக்கிற பிளாக் செயினோட அட்வான்டேஜ் இதுதான் சொல்லலாம்.
பொன்னி நதி பார்க்கணுமே.
அவ்வளோதான்ப்பா, அதை பற்றி நீ ஃபுல்லாக சொல்லிட்ட, நல்லா தானே படுது, நான் அப்போ வாங்கலாம்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ் அட்வான்டேஜோட டிஸ்அட்வான்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
சோலி முடிச்சு.
கிரிப்டோ கரன்சியில் ஒரு நிலையான தன்மை இருக்காது. எந்த ஒரு மார்க்கெட்டும் நிலையான தன்மை இருக்காது. ஆனால் கிரிப்டோ கரன்சியில் இருக்கிறதுல வேகமாக ஏறும், வேகமாக இறங்கும். அது எப்படின்னா, இப்போ வந்து கிரிப்டோ கரன்சியோட மதிப்பு ஒரு ஐம்பது லட்சம் இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு ஃபிராக்சர் ஆஃப் செகண்ட்ஸில் அது ஒன் ஒன் க்ரோவு அதுக்கு மேலே கூட குரோ ஆக வாய்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் அதே ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ஸில் அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் ஒன் லேக்காகவும் மாறலாம், டென் தௌசண்டாக கூட மாறலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்தியாவில் அப்ரூவல் ஆகலை, பட் இது ஃபியூச்சரில் அப்ரூவல் ஆகும்னு சொல்கிறாங்க. அது அப்ரூவல் ஆகும்போது கிரிப்டோ கரன்சியை நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட் பண்ண நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அதை ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாதான் உங்களுக்கான ப்ராஃபிட்டாக இருந்தாலும் ரிட்டர்னாக இருந்தாலும் வரும். இதே அதை பற்றி தெரியலை, என் ஃப்ரெண்டு சொன்னான், அவன் வந்து அவ்வளோ சம்பாரிச்சான் அதில், நான் வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நானும் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியில் வந்து வாங்கியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியலன்னா உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் காசு போடுறதுக்கு முன்னாடி உங்களோட அறிவையும் உங்களோட டைமையும் முதல்ல அதில் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதில் எப்படி எப்படி இருக்குது, அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதை நம்ம அதுலேருந்து நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன ஒரு லாபம் வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் லாபத்தை பார்க்கலாம். இது hundred percent guarantee. You know first and you invest next. இந்த crypto currency இப்போதைக்கு இந்தியாவில் அப்ரூவல் ஆக வாய்ப்பு குறைவு தான். ஆனால் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நான் ஃப்யூச்சரில் நான் என்கிட்ட வந்து இப்போ இருக்க காசு வந்து டபுளாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இருக்கவே இருக்குது நம்ம ஷேர் மார்க்கெட். இந்த ஷேர் மார்க்கெட்டில் செபிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி தான். நீங்கள் நீங்கள் வந்து உங்களோட குறைகள் நிறைகளை வந்து நீங்கள் செபி கிட்ட நீங்கள் சொல்லலாம். சொன்னீங்கன்னா உங்களை வந்து எல்லாமே வாங்கி தருவாங்க. அதுவும் இல்லாமல் இது ட்ரஸ்டபுள் தான். இதை வந்து நீங்கள் நிறையா ப்ரோக்கரேஜ் ஆப்பு ஆப்லாம் நிறையா இருக்குது. அந்த ஆப்பில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த ஷேர் மார்க்கெட் எப்படி எப்படி இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, புதுசாக வந்து இடிஎஃப் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்களே அதெல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதுக்கான வீடியோ நான் கொண்டு வரேன். இந்த வீடியோ இந்த வீடியோவுக்கு நூறு லைக் வந்துச்சுன்னா அதுக்கான வீடியோ உங்ககிட்ட வரும்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ஸோ ஸோ வரதும் வராததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஷேர் மார்க்கெட் பற்றி ஃபுல்லாக சொல்ல போகிறேன். பாடி லாங்குவேஜில் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் செகண்ட் வீடியோ வந்து நல்லா வரல, டெக்னிக்கல் டெக்னிக்கல் எரர் ஆச்சு. அதனால் சாரி கேட்டுக்கிறேன், சாரி. இனிமே வீடியோ அந்த மாதிரி வராது.